கோவாவில் நடைபெறவுள்ள 56வது இந்திய சர்வதேச திரைப்பட விழாவில் நம்ம தலைவர் Superstar Rajinikanth அவர்களை கௌரவிக்க முடிவு பண்ணியிருக்காங்க. தலைவர் சினிமாவுக்கு வந்து 50 ஆண்டுகள் நிறைவாயிருக்கு இல்லையா, அதை செலிப்ரேட் பண்ணும் விதமாக இந்த ஒரு தரமான சம்பவம் ஒன்று நடக்க போகுது. இது பற்றிய அறிவிப்பு வெளியாகிருக்கும் வேளையில் நம்ம தஞ்சை ராஜேஷ் அண்ணா ஒரு போஸ்ட் ஒன்று பண்ணியிருந்தார். அதில் தஞ்சை ராஜேஷ் அண்ணா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, தனக்கு தமிழ் திரையுலகமே ஒன்று கூடி தன்னுடைய திரைத்துறை 50வது ஆண்டு பொன் விழாவை மாபெரும் விழாவாக எடுக்க வேண்டும் என்று நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் ஆசைப்பட்டார். ஆனால் 50 ஆண்டுகள் நிறைவடைவதற்கு ஓராண்டு முன்பாக மரணித்தார் சிவாஜி கணேசன். இந்திய வரலாற்றில் தேர்தலில் போட்டியிட்டு வென்ற முதல் நடிகரான லட்சிய நடிகர் SSRக்கு அவரது திரைத்துறையின் பொன் விழாவை நடிகர் சங்கம் சார்பில் விழா எடுத்து கொண்டாட வேண்டும் என்று தலைவர் Rajini ரொம்பவே விரும்பினார். அப்போதைய நடிகர் சங்க பொறுப்பாளர்கள் சரத்குமார் மற்றும் ராதாரவியிடம் சொல்லியிருந்தார் தலைவர் Rajini. SSRக்கு விழா எடுக்க நடிகர் சங்கம் ஆலோசித்து கொண்டிருக்கும் போதே அவரும் மறைந்துவிட்டார். குழந்தை நட்சத்திரமாக 5 வயதிலிருந்து நடிகர் கமலுக்கு 50 மற்றும் 60ஆம் ஆண்டு விழாக்கள் கொண்டாடப்பட்டன. 25 வயதில் சினிமாவுக்குள் நுழைந்து 30 வயதிற்குள் முதலிடத்தை பிடித்து 75 வயதிலும் முதலிடத்தில் இருக்கும் ஒரே நடிகர். இந்திய சினிமா என்றாலே இந்தி சினிமா என்றுதான் வெளிநாடுகளில் இருந்த மதிப்பீட்டை மாற்றி தமிழ் சினிமாவின் வியாபாரத்தை உலக அளவுக்கு எடுத்துச் சென்ற உலகச் சந்தையை தமிழர்களுக்கு திறந்துவிட்ட தலைவர் Rajini க்கு Rajini படங்களால் பெருமளவு வரி வருமானம் அடைந்த தமிழ்நாடு அரசு, தலைவர் Rajini யை வைத்து லாபம் அடைந்த தயாரிப்பாளர் சங்கம், தியேட்டர் அதிபர்கள் சங்கம், விநியோகஸ்தர்கள் சங்கம், திரை தொழிலாளர்கள் சங்கம், தியேட்டர்களில் முறுக்கு விற்பவர்கள் முதல் போஸ்டர் ஒட்டுவோர் வரை தலைவர் Rajini யால் சம்பாதித்தவர்கள் பல லட்சம் பேர். 1980கள் முதல் தலைவர் Rajini யின் போட்டோவை அட்டைப்படத்தில் போட்டு பல கோடி சம்பாதித்த எத்தனையோ பத்திரிகைகளும் உண்டு. அந்த ஊடகத்துறையிடம் நன்றியை எதிர்பார்க்க முடியாது, அதை விட்டுவிடலாம். மற்றவர்கள் ஒன்று கூடி தலைவர் Rajini க்கு பிரம்மாண்ட விழா எடுத்திருக்க வேண்டும். தலைவர் Rajini யே மறுத்திருந்தாலும் நாங்கள் விழா நடத்த அனுமதி கேட்டோம், தலைவர் Rajini மறுத்துவிட்டார் என்று குறைந்தபட்சம் அவருக்கு மரியாதையாவது செய்திருக்க வேண்டும். தலைவர் Rajinikanth அவர்களுக்கு 2020இல் தாதா சாஹேப் பால்கே விருது கிடைத்த போது ஒரு பாராட்டு அறிக்கை கூட விடாத இந்த நன்றி கெட்டவர்கள் இதையா செய்ய போகிறார்கள்? அரசியல் காரணங்களை விட்டுவிடலாம். இன்றைக்கு தலைவர் Rajini யை அரசியலுக்காக விமர்சிக்கும் பலரும் கூட நானும் சின்ன வயசிலிருந்தே Rajini ரசிகன்தான் என்று பேசுவதை பார்த்திருப்போம். இன்று வெறுப்பவனுக்கு கூட அவனது இளமை காலத்தை இனிமையான கொண்டாட்ட காலமாக மாற்றிய மாபெரும் கலைஞன் Superstar Rajinikanth. தமிழகம் செய்ய தவறியதை இன்று இந்திய பேரரசு செய்கிறது. மத்திய அரசுக்கு நன்றி. இது நம்ம தஞ்சை ராஜேஷ் அண்ணா எழுதியிருந்த ஒரு விஷயங்கள். அவருக்கு நமது நன்றியையும் தெரிவித்துக் கொள்வோம்.